யாரோ யாரோ
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ?
எங்கள் வாக்கை பறிப்பது.
BJP, ECI, Election Commission of India. உங்க அண்ணன் சொல்லி தரலையா? உங்க அண்ணனே சொல்ல மாட்டேங்கிறாரு. அக்டோபர் 27 அனௌன்ஸ் பண்ணி 4 நவம்பர் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் 10 நாள் கழிச்சு உங்க அண்ணன் ஆடி அசைஞ்சு வந்து எஸ்ஐஆர்னா என்னன்னு சொல்றாரு. அதுக்குள்ள ஃபார்ம் எல்லாம் நிறைய கொடுத்தும் முடிச்சார். டிவிக்கு ஃபார்ம் கிடைக்கல, அதுக்கு டிஎம்கே தான் காரணம். ஃபார்ம் என்ன டிஎம்கே கொடுக்குறாங்களா? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இல்ல பிஜேபின்னு சொல்றதுக்கு அவ்வளோ பயம் இருக்குல்ல? அசிங்கமா இல்ல? உங்களை நம்பி வரவங்களை இப்படி மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவங்களை ஏமாத்துறதுல உங்களுக்கு அசிங்கமாவே இல்லையா? நீங்களாம் ஒரு தலைவரா? ஒரு எஃபிஷியன்ட் கட்சியா இருந்தா பீகார்ல நடக்கும்போது, எஸ்ஐஆர் நடக்கும்போதே அடுத்தது தமிழ்நாட்டு எலெக்ஷன் நமக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்னு யோசிச்சு செயல்படுற அளவுக்கு கூட இந்த கட்சிக்கு திறமை இல்லையா? டிஎம்கே அப்பல இருந்தே செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. இத கேள்வி கேட்டோம்னா இவனுங்க ஊபி 200 ரூபான்னு தூக்கிட்டு வருவானுங்க. உங்க கட்சியில இருக்கிற பிரச்சனைகளை ஃபர்ஸ்ட் பார்த்து அதை கேள்வி கேட்டு சரி பண்ணி அரசியலை கத்துக்கிற வழியை பாருங்க. ஓட்டு வாங்கணும்னா வேலை பார்த்துதான் ஆகணும். வீட்லயே உட்காந்துருந்தா முடியாது.